ஓம் ஸ்ரீ ஜன்கு மகரிஷியே நமோ நமஹா. ஓம் ஸ்ரீ ஜன்கு மகரிஷியே போற்றி. இன்று கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை கூடிய சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை இன்றைய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. எல்லோரும் எளிமையாக செய்யக்கூடிய புத்திர பாக்கியம் இல்லாதவர்களெல்லாம் அப்படி பல மருத்துவ உதவிகளையும் நாடி பல பரிகாரங்களையெல்லாம் செய்து இன்னும் குழந்தை வரம் பெறவில்லையே என்று இயங்குகின்றவர்கள் அத்தனை பேரும் செய்ய வேண்டிய எளிமையான பூஜை அவரவர்கள் ஊரில் உள்ள சிவாலயத்தை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். இப்படி இந்த பூலோகத்தில் உள்ள ஒவ்வொரு சிவ ஆலயங்களிலும் தினமுமே இரவு நேரத்திலே சிவாம் பூதி ஜோதி என்கின்ற அற்புதமான ஒரு ஜோதி அங்கிருந்து கிளம்பி புறப்பட்டு தினமுமே சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலை சென்றடையும். இது ஆதி காலம் முதல் பட பல கோடி வருடங்களாக நடந்து வருகின்ற அற்புதமான இறைநிலை. இன்னைக்கும் பூமியில ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் நிகழ்வது. இதன் காரணமாக அதனால் பலனாக எந்த ஒரு சிவாலயத்திலும் அர்த்தஜாம பூஜையை தரிசிப்போருக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலிலே இரவு நேர அர்த்தஜாம பூஜை வழிபாட்டில் பங்கேற்றதனுடைய பலன்களை அப்படியே கொட்டி கொடுப்பார் இறைவன். இப்படிப்பட்ட நல்வரத்தை யார் கொடுக்கின்றார்? ஸ்ரீ வியாக்கிரபாத மகரிஷி, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியும் நமக்கு பெற்று கொடுத்து கொண்டே வருகிறார்கள். ஆகவே ஒருவேளை பூஜை கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் சிவா சிவன் கோயில் சிவாலயத்திலே இரவு நேர பூஜைகள் நிகழ்வதற்கு பலரும் ஒன்று சேர்ந்து அதற்கான ஆவணமான தேவையான உதவிகளை செய்து தினமும் இரவு நேரத்திலே எந்த பூஜையை விட்டாலும் அர்த்தஜாம பூஜையை மட்டும் விடக்கூடாது. இப்படி அர்த்தஜாம பூஜை, பல் திருப்பள்ளியறை பூஜை, ஸ்ரீ பைரவ பூஜையிலே நீங்கள் பங்கு பெற்று அபரிமிதமான புண்ணியத்தை அள்ளி செல்லலாம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கணவன் மனைவி தனித்தனி ஊரிலே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் ஒன்று சேர்வார்கள். குழந்தையே இல்லை எங் என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல அபரிமிதமான அழகு, நீண்ட ஆயுள், தெய்வ சக்தி, அதிர்ஷ்டமான குழந்தைகள் பிறக்கும். இப்படி சிதம்பராதி சிற்சபை திருவ திருவடி புண்ணியத்தை உங்கள் தலைமுறைகளுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் பொக்கிஷமாக ஐஸ்வர்யமாக நீங்கள் பெரும் சொத்தாக சேர்த்து வையுங்கள். மனுஷனாக பிறந்த அனைவரும் தாங்கள் உங்கள் ஊரில் உள்ள பாடல் பெற்ற சிவஸ்தலத்திலே தினமும் நிகழ்ந்து கொண்டு வருகின்ற நிகழாமல் நின்று போன கோயிலுக்கும் அர்த்தஜாம பள்ளியறை பூஜையிலே தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று நமது சர்க்குரு வாத்தியார் அவர்கள் கூறுவார். சில குறிப்பிட்ட நாட்களிலே குறிப்பிட்ட பலன்களை பெறுவதற்காக அதற்காக அதற்கு வேண்டுமானாலும் அதுக்கு மட்டுமாவது சிவபாத பூஜையிலே கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கோ. இப்படி திருக்கணித முறைப்படி இந்த நடப்பு குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது இன்று ஏழு பனி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையும் சதயமும் கூடிவிட்டது, சேர்ந்து அமைகின்றது, நமக்கு கிடைக்காது. அன்று உங்களால் இன்னைக்கு உங்களால் முடிந்த ஊரில் உள்ள சிவன் கோயிலிலே அம்பிகைக்கும் ஈசனுக்கும் திருப்பள்ளி அறையிலே சுத்தமான பசும்பால் நன்றாக காய்ச்சி ஆற வைத்து குங்குமப்பூ இட்டு தேன் கலந்து இறைவனுக்கு நிவேதம் செய்து தானமும் செய்ய வேண்டும். நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். அருமையான முறையிலே வாசனை மலர்களால் அதி அற்புதமான ஜாதி மல்லை, மறிக்கொழுந்து, தவனம் இப்படி அப் புஷ்ப அலங்காரங்களை பள்ளி அறையிலே செய்து நீங்கள் தரிசித்தால் உங்கள் வீட்டில் திருக்கல்யாணமானது ஓஹோ ஓஹோ என்று நடைபெறும். இப்பொழுது பல பேர் தை மாசி இனிமேல் மார்கழிக்கு கல்யாணத்தை தவிர்த்து பாக்கி காலங்களிலே கொண்டாட இருப்பார்கள். அவரது திருமணத்திற்கு முன்பாக என்ன வேண்டும்? காசு வந்துடும், பணம் வந்துடும், எல்லாம் உற்சாகம் வந்துடும். ஆனால் உங்களோடு சேர்ந்து பல பொறாமை தோஷங்களும் திருஷ்டி தோஷங்களும் உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக குடிக்கொண்டு விடும். அதை விரட்டி அடிப்பதற்கு உங்களால் முடியும் என்றால் முடியும். சிவபாத பூஜையிலே இப்பொழுதே திருமணமாக வேண்டிய ஆண் மற்றும் பெண்கள், பிள்ளை வீட்டார், பெண் வீட்டார்கள் அவரவர்கள் குழந்தைகளுடன் சிவபாத பூஜையிலே இன்றைக்கு கலந்து கொள்ளுங்கள். இந்த சதய நட்சத்திரம் கார்த்திகை மாதம் சனிக்கிழமை மறுபடியும் வராது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அதனுடைய பலன்கள் அபரிமிதமான பலனை கொடுக்கும். இப்படி நாம் சிவபாதம் தாங்கிய அந்த சுவாமியினுடைய பல்லக்கை நமது தோளிலே தா தாங்கி சென்றால் அதனுடைய பலன்களை சொல்லவும் முடியாது. இத்துடன் கூடி திருமறைகள், வேத மந்திரங்கள் ஓதினால் குடும்பத்தில் உள்ள அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் வர இருக்கின்ற, வரும் என்று பயப்படுகின்ற ஒரு பயத்திலேயே இருக்கின்ற, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று இந்த தொந்தரவு வருகின்ற பயத்திலே வாழ்கின்றவர்கள் யார் எதை சொல்லி எதை தடுப்பாரோ நிறுத்துவாரோ என்று கலங்கி கொண்டு இருக்கின்றவர்கள் இந்த இன்று தவற விடாதீர்கள்.
நீங்கள் இப்படி அவனுடைய பலன் தான் சத்புத்திர பாக்கியம் கிட்டும். இப்படி ஸ்ரீ வேதவியாசர் இப்படி சனியும் சதையும் போன்ற அற்புதமான பல நாட்களிலே தொடர்ந்து திருக்கைலாயத்திலே அப்பேற்பட்ட வேதவியாசரான அந்த மகாமுனி பூஜை செய்து ஒரு அற்புதமான பிள்ளையை பெற்றெடுத்தார். அது அவர்தான் சுக பிரம்ம மகரிஷி. இப்படி வேத வியாசருக்கே இப்படி ஒரு நிலைமை கிடைத்து நல்ல குழந்தையை பெற்றார் என்றால் நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல் பாக்கியம் கிடைப்பதற்கு இப்பொழுதே தயாராகுங்கள். எல்லாவற்றையும் செய்து முடித்து அதனுடைய பலன்களை உங்களது சத்குருமாருக்கு அர்ப்பணம் செய்யும்போது பலன் கோடி கோடியாக கூடி வரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.